வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்ததும் அப்படியே யூட்டன் போட்டு வந்த ஓபிஎஸ் கவனம் ஈர்த்த ஓபிஎஸ் முதலமைச்சர் mk Stalin ஆகியோரது சந்திப்பில் நடந்த முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி முதலமைச்சர் mk Stalin மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் இன்றைய தினம் வாக்கிங் செல்லும் போது சந்தித்துக் கொண்ட போது என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam அவர்கள் இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரங்களில் மிகுந்த கவனம் பெற்றுள்ளது.
அதாவது
அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட o panneerselvam அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக்குழு என்ற அமைப்பை தொடங்கியுள்ளார்.
அதிமுக
அதிமுகவில் மீண்டும் சேர ஓபிஎஸ் அவர்கள் விருப்பம் காட்டிய போதும் அவர் கட்சியில் சேர்க்கும் காலம் கடந்துவிட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து மலை போல் நம்பியிருந்த பாஜகவும் தற்போது ஓ பன்னீர்செல்வத்தை கண்டுகொள்ளாமல் விட்டது அவருக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வந்தார். அப்போது பிரதமர் Modi அவர்களை சந்திக்க ஓபிஎஸ் அவர்கள் நேரம் கேட்டபோது அவருக்கு நேரம் ஒதுக்கி கொடுக்காமல் பிரதமர் Modi அவர்கள் தவிர்த்தார்.
குறிப்பாக
குறிப்பாக திருச்சி விமான நிலையத்தில் பிரதமர் Modi யை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஜி கே வாசன் உள்ளிட்டோர் சந்தித்தனர். ஆனாலும் ஓ பன்னீர்செல்வத்தை Modi சந்திக்காதது அவருக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்தது.
இந்த
இந்த நிலையில் பாஜக மதிக்காததால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் கூறியிருந்தார். அதன்படி பாஜகவை பெரிதாக விமர்சிக்காத ஓபிஎஸ் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக வெளியிட்ட அறிக்கையில் மத்திய அரசை கண்டித்து கடுமையாக அறிக்கை விட்டிருந்தார். அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் தொடர்பாக மத்திய அரசை விமர்சித்து o panneerselvam அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய அரசின் செயல் கண்டனத்திற்குரியது என்றும் மத்திய அரசின் செயல் கல்வி உரிமை சட்டத்திற்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் எதிரானது என்றும் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து o panneerselvam விலகலாம் என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்செழுந்துள்ளது. இத்தகைய சூழலில்தான் தனது நிர்வாகிகளுடன் இன்றைய தினம் கலந்தாலோசிக்கும் o panneerselvam அவர்கள் மிக முக்கிய முடிவை அறிவிப்பதாக கூறியுள்ளார். அதன்படி இன்று கூட்டணி தொடர்பாக அறிவிப்பு வெளியாகுமா அல்லது தனிக்கட்சி தொடங்க உள்ளாரா என பரபரப்பான பேச்சு அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்று சென்னையில் o panneerselvam அவர்கள் சந்தித்து பேசினார். அதாவது தலைச்சுற்றல் காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அண்மையில்தான் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் சென்னை அடையாறு பூங்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கு o panneerselvam அவர்களும் நடைபயிற்சியில் ஈடுபட்டார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்த o panneerselvam அவர்கள் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் சென்று அவரை சந்தித்து அவரிடம் பேசினார். அதேபோல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் o panneerselvam அவர்களுக்கு இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து நலம் விசாரித்தார்.
அப்போது
o panneerselvam அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் உடல்நலம் குறித்து மிகுந்த அக்கறையோடு கேட்டறிந்தார்.
மேலும்
மேலும் இந்த சந்திப்பின் போது இருவரும் அரசியல் விவகாரங்கள் குறித்தும் பேசியதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
இன்றைய தினம் தான் வெளியிடப் போகும் அந்த முக்கிய அறிவிப்பு என்ன என்பது குறித்தும் o panneerselvam அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கூறியதாக கூறப்படுகிறது.
இதனால்
ஆனால் இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அரசியலை
பொறுத்தவரை முதலமைச்சர் mk Stalin அவர்களும் o panneerselvam அவர்களும் எதிரெதிர் முகாம்களில் இருந்தாலும் கூட முறையில் இருவரும் ஒரு மீது ஒரு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
தனிப்பட்ட முறையில் முக்கியமாக
தனிப்பட்ட முறையில் எங்கு சந்தித்துக் கொண்டாலும் சில நிமிடங்கள் இருவரும் ஒன்றாக கலகலப்பாக பேசிக்கொள்வது வழக்கம்.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் ops அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சந்தித்து பேசிக் கொண்டிருப்பது மேலும் பரபரப்பை அதிகரித்துள்ளது.
அரசியல் வட்டாரத்தில் இன்றைய தினம்.
o panneerselvam அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் வாக்கிங் செல்லும் போது சில நிமிடங்கள் தனியாக சந்தித்து பேசிக்கொண்ட இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.